கௌதம் செல்ல இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. சம கோவத்தில் வந்து வராங்க ராகுல். அப்பன்னு பார்த்து சந்தோஷ் வந்து பயந்துடுறாங்க. என்னடா ஆச்சு இவ்வளோ கோவமாக வர, என்ன பிரச்சனை? நான் அண்ணிக்கிட்ட பார்த்து பேசினேன். நான் தான் அப்பயே சொன்னேன்ல, அவகிட்ட பார்த்து பேசாத, அவள் சத்தம் போட்டு பேசுவா. அச்சச்சோ இல்லைப்பா, அவள் தெரியாமல் பேசியிருப்பாங்கிற மாதிரி தான் சந்தோஷம் வந்து விட்டு கொடுக்காம அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க மதுமிதாக்காக. சும்மானு இருங்க, அண்ணி வந்து எவ்வளோ சூப்பராக வந்து பேசுனாங்க தெரியுமா, அவங்க ரொம்ப நல்லவங்க. நான் இந்த கல்யாணம் வந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிடிக்காம தான் நடக்குதுன்னு நினச்சேன். எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது, ஒருத்தவங்க கோவப்பட்டு பேசினா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க எப்படி நடந்துக்கணுங்கிறத விஷயம் எல்லாமே அவங்க கிட்டேருந்து கொஞ்சம் நொடியிலேருந்தே வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவ்வளோ சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அவங்க தானே உனக்கு மேட் ஃபார் ஈச் அதருங்கிற மாதிரி சூப்பராக வந்து ராகுல் வந்து பேசுகிறாங்க. சந்தோஷ் சாரி, நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். எங்கள் அண்ணனுக்கு வந்து பிடிக்காத கல்யாணத்தை வந்து பண்ணி வைக்கிறீங்கன்னு நான் வந்து யோசிச்சிட்டேன். ஆனால் கடைசியில் நீங்கள் எங்கள் அண்ணனுக்கு நல்ல பாதை தான் காட்டியிருக்கீங்க. இந்த கல்யாணம் நடக்க நடக்க முக்கிய காரணம் நீங்கள் ரெண்டு பேரும் தானே. அதனால ரொம்ப நன்றி அபர்ணா. சந்தோஷங்கிற மாதிரி பேசும்போது என் ஃப்ரெண்டோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் சொல்லிட்டு நான் வந்து ஏற்பாடு பண்ணேன். அதில் எங்கேயோ சின்னதாக தப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு நீ பேசின விதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. இப்போ உண்மை தெரிஞ்சோன்னே நீ வந்து மன்னிப்புன்னு கேட்குறல்ல, அதுக்காக சொல்லலை, தப்பு செஞ்சுட்டா அதை ஒத்துக்கிறேங்கிற என்ன வரதெல்லாம் மிகப்பெரிய விஷயங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசும்போது வெயிட் வெயிட் வெயிட், எனக்கு தான் அவளுக்கும் தான் செட்டே ஆக மாட்டேங்குது, ஆனால் மதுமிதாவை மட்டும் எல்லாரும் வந்து புகழ்ந்து தள்ளுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஹீரோ கௌதம் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த சீனே பார்த்தா சத்தம் போட்டு ஃபோனில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா ஆச்சு உன் அண்ணனுக்கு தெரியல, நீங்களே கேளுங்களேன் அந்த காமெடியை அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் உடனே வந்து என் முன்னாடி வந்து நின்னே ஆகணுங்கிற மாதிரி செமையாக வந்து கத்துறாங்க கௌதம். ஏதோ மிகப்பெரிய பிரச்சனைன்னு பார்த்தா கேட்ரிங்காரங்களுக்கு தான் ஃபோன் அடிச்சிருக்காங்க. லட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னடா அது நைட்டு பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் வந்து இருக்காங்க, ஆனால் தூங்கிட்டு இருக்கிறப்ப லட்டு ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. மாயாவோட கல்யாணம் இல்லை நாளைக்கு, அதனால தான். டேய் இவனுக்கு தாண்டா நாளைக்கு கல்யாணம் உன் அண்ணனுக்கு, அது இவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியல, என்ன பண்ணுறதுப்பா உன் அண்ணனாச்சே, மாயாவோட கல்யாணத்தை தான் அவன் தடபுடலாக பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது சரி அப்படின்னு சொல்லி ராகுலும் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. சார் ஏன் சார் கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது லட்டு ரெடி ஆச்சான்னு நான் கேட்டேனே. சார் தூங்கிட்டேன் சார், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அசோகா ரெடியா? எல்லாமே இருக்குது சார், உங்களுக்கு என்ன சார் வேணுங்கிற மாதிரி கேட்டோன்னே நான் உங்களை நம்பி வந்து கோடிக்கணக்கில் வந்து ஃபுட் ஆர்டர் வந்து கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது இவ்வளோ அலட்சியமாக வந்து பேசுவீங்களா சார்? மணி பன்னெண்டு சார், தூக்கம் வருது சார் அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. என்ன சார் ஒரு இலையில வந்து ரெண்டு லட்டு வைக்கணுமா? இல்லை இல்லை வேஸ்ட்லாம் பண்ணக்கூடாது, அவங்க கேட்டாங்கன்னா எத்தனை வேணான்னு வைங்க, ஆனால் இது மாதிரி ஒரு கல்யாணமே வந்து நடந்திருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் சாப்பாடு வந்து வேணாம் வேணான்னு சொன்னால் கூட அள்ளி அள்ளி வைக்கணும், காய்கறி எல்லாம் அதோட அதிகமாக வைக்கணும், சரிங்களா?
சரி சார், நான் ஸ்பூனில் வந்து வைக்கல சார் காயை, பெரிய அண்டாலேயே வைக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. டேய் கௌதம் போதும்பா, நீங்கள்லாம் போங்கங்கிற மாதிரி சந்தோஷம் ராகுலும் வந்து அவங்கள எல்லாரையும் அமுச்சு வச்சிடுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சகுந்தலா வந்து ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சிட்டேங்கிற மாதிரி ஹாப்பியாக இருக்காங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் கடந்துருச்சுன்னா போதும், மாயாக்கும் ஜீவாக்கும் நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அப்பாடா இவ்வளோ நாள் வந்து இந்த கல்யாணம் நடக்குமா இல்லையான்னு தெரியாமல் இருந்தேன், ஆனால் இவ்வளோ தூரம் வந்ததே எனக்கு சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி தான் ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம லட்சுமணன் வந்து வராங்க. அவங்க பின்னாடி வந்து அபிஷேக் வந்து வராங்க, சகுந்தலாவோட பையன். அம்மா இந்த கல்யாணம்லாம் நடக்கும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே லட்சுமணன் வந்து பார்க்குறாங்க. இவனே போதும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு, மாயா வந்து எப்போ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவான்னு தெரியாமல் இருக்கு, இவன் வேற இப்படி பேசிக்கிட்டு இருக்கான், எனக்கும் அதான ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிற, எப்படிம்மா வந்து ஜீவா வீட்டிலலாம் வந்து இருப்பா நம்ம மாயாவால், ரெண்டு பேருக்கும் ஏணி வச்சாலும் செட் ஆகாதுமா, ஏதோ நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, அண்ணங்காரனா நான் வந்து முன்ன நின்று சொல்கிறேன், இந்த கல்யாணத்தினால பிரச்சனை தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கொடுக்கணும்னு அபிஷேக் மாதிரி போகிறாங்க. எனக்கு இப்போ தானே சந்தோஷமாக இருக்குது. எதனால? ஆமாம் நாளைக்கு கல்யாணம் நடக்க போகுதுல்ல, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, இல்லை நீ என்னை பற்றி என்ன நினச்சாலும் பரவாயில்ல, முடியிற வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாக தான் இருக்கணும். என்னென்ன சொல்கிற, இந்த கல்யாணம் வந்து நடந்து முடியிற வரைக்கும் நீ கொஞ்சம் பாட்டமாக இருந்துக்க, ஜெயிச்சிட்டோங்கிற மாதிரி துளி கூட உன் மனசில் வந்து என்ன வந்து வரக்கூடாது. அப்படி என்ன வந்துருச்சுன்னா நீ வந்து அசால்ட் ஆகிடுவ. ஏன்னா மாயா வந்து எந்த நேரத்தில் வேணாலும் பிரச்சனை பண்ணுவா. ஜீவாவை கூட இப்போ ஃபோனில் கூட பேசலாம், பேசுகிறப்ப கூட சண்டை கூட போடலாம், உன் பொண்ணு வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவே நிப்பாட்டியே ஆகணுங்கிற மாதிரி கூட சொல்லிடலாம். அண்ணா நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது, சரி நான் என்ன ஏதுன்னு பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாயா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. மாயா வந்து நினச்ச மாதிரியே வந்து ஜீவாட்ட ஃபோனில் பேசும்போது ஜீவா வந்து எக்ஸைட்மெண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. இதில் என்ன இருக்குது, நமக்கு தான் கல்யாணம் நடக்கும் தான் என்றைக்கே தெரிஞ்சிருச்சு, எல்லாரும் வாழ்க்கையில மாதிரி இது ஒரு நாள் அவ்வளோதானே, சும்மா வந்து பழைய புராணத்தெல்லாம் பேசிக்கிட்டுன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா ஜீவாவை திட்டி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. பாத்தியா உன் பொண்ணை, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாள் கூட ஜீவா வீட்டில் வந்து தாக்கு பிடிக்க மாட்டா, இவ கல்யாணம் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இப்போ ஆசைப்படல போல இருக்கு, சும்மா வந்து ஹஸ்பண்ட் வேணும் தான் பக்கத்தில் சேர்த்துக்கிறா போல இருக்கு. ஆமாண்ணே எனக்கும் அதான் பயமாக இருக்குது, இப்படியே நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கேன் சண்டையும் சச்சரவுமாக தான் இருக்க போகுது. ஆனால் என்னென்ன பண்ணட்டும், நான் வேணா உனக்கு ஐடியா கொடுக்குறேன், நீ அதுபடி செஞ்சிரு, என்னென்ன பிரச்சனை வரும்னு நினைக்கிற அதை முதல்ல சொல்லுன்னு சகுந்தலா வந்து கேட்டோன்னே, மாயா எப்படி வளர்ந்தவ, பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், அந்த அளவுக்கு வந்து நீ வந்து சூப்பராக வந்து வளர்த்த, சின்னதாக வந்து காரில் ஏதாவது கீறல் விழுந்திருந்தா கூட புது கார் வாங்கி தர அளவுக்கு கௌதமோட அன்பு பாசம் அவ்வளோ காட்டுறான். அப்படி இருக்கும்போது நீ இப்போ மாயாவை எங்கே வந்து தங்க வைக்க போகிற கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் நம்மளால் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க முடிஞ்சிச்சா யோசிச்சு பாருன்னொன்னே. ஆமாண்ணே நம்மளாலே இருக்க முடியல, உன் வயசுக்கும் என் வயசுக்கும் எவ்வளோ பக்குவப்பட்டிருக்கோம், இந்த கல்யாணம் நடந்தால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம ரெண்டு பேராலேயே அஞ்சு நிமிஷம் கூட அவங்க அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க முடியல. அப்படி இருக்கும்போது மாயா சொகுசுலேயே வந்து இருந்த மாயா இருப்பாளா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாண்ணே நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான். இப்போ நான் என்ன பண்ணட்டும், இதுக்கான சொல்யூஷனும் நான் வந்து சொல்கிறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணனா மேபி அவங்களுக்குள்ள பிரச்சனை வரதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். தனி கொடுத்தனை வச்சிரு, அதுவும் வசதியான வாழ்க்கையாக வந்து அமைச்சு கொடுத்துட்டா பிரச்சனை இல்லாமல் ஆயிடும்ல. சரிண்ணே கண்டிப்பாக வந்து செஞ்சு கொடுத்துடலாம், நீ இருக்கிறது எனக்கு பக்க பலமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜக்கம்மா இது எல்லாம் வந்து உனக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன் சரியா, உன் பொண்ணுனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. திருப்பி வந்து வேற ஒருத்தவங்கள்ட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க நைட்டு ஒரு மணிக்கு. டேய் உன் கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையாடா அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து பேசுகிறாங்க. என்னங்க டெக்கரேஷன்லாம் எதுவும் சரியாக எரிய மாட்டேது போல இருக்கு சார், லைட்டு போட்டால் தான் சார் எரியும், நைட்டு ஒரு மணிக்கு எதுக்கு சார் டெக்கரேஷன் லைட்லாம் எரியணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தம்பிங்களா நீங்கள் போங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி ராகுல் வந்து எல்லாரையும் வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. அண்ணா நீ சர்ப்ரைஸாக இருப்ப, நீ வந்து அண்ணிக்கிட்ட வெக்கப்பட்டு பேசுவேன்னு பார்த்தா என்னண்ணா இப்படி உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்க, என்னது அண்ணிக்கிட்ட பேசணுமா, நான் ஏன்டா பேசணும், நான் மாயாக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கணும், நாளைக்கு மாயாக்கு மட்டும் கல்யாணம் இல்லை உனக்கும் தான் கல்யாணம், கல்யாணத்துக்கு முன்னாடி நாளில் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் ரொமான்டிக்காக பேசுறது இது மாதிரிலாம் வச்சுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ வந்து சரியில்லடா அப்படின்னு சொல்லும்போது அவன் கரெக்டாக தான் இருக்கான்டா, நீ தாண்டா டோட்டலாக மாறி இருக்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணுறாங்க. என்ன தான் செய்கிறது அண்ணா உன் ஃபோனை கூட என்ன அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மிஸ்டு கால் வந்து கொடுத்துட்றாங்க. கௌதம் ஃபோன்லேருந்து நம்ம மதுமிதா ஃபோனுக்கு. உடனே அந்த பக்கம் வந்து மதுமிதா கிட்ட வந்து அவங்க தங்கச்சி வந்து பேசுகிறாங்க. என்னக்கா ரொம்ப பாட்டமாக இருக்க, கல்யாணத்தை நினச்சி தானே அப்படின்னு சொல்லும்போது, சேச்சா கணக்கு வழக்கில் ஒரு ஆயிரம் ரூபா மிஸ் ஆயிடுச்சு அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். சி ஆயிரம் ரூபா காணும்னு சொல்லிட்டு ஒரு மணிக்கு வந்து யோசிச்சுட்டு இருக்க, கௌதம் கிட்ட பேச வேண்டியதானே, ஏய் நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பக்கம் கௌதம் வந்து கால் வந்து பண்ணுறாங்க. ஏதோ வந்து மிஸ்டு கால் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா மதுமிதா தான் வந்து திருப்பியும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணிங்களே சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கௌதமும் இதே வார்த்தை தான் பயன்படுத்துகிறாங்க, மதுமிதாவும் இதே வார்த்தை தான் பயன்படுத்துகிறாங்க. ஏங்க நீங்கள் தாங்க ஃபோன் பண்ணீங்க, இப்போ தான் எனக்கு எல்லாமே தெரியுது, என் தம்பி வந்து வாங்கினா ஃபோனு, நம்ம ரெண்டு பேரும் பேசணும் பேசணும்னு சொன்னால் அதனால தான் இது மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருக்கான் போல இருக்கு, சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. அஞ்சு நிமிஷம் கூட இந்த பொண்ணுக்கிட்ட பேச முடியல, எல்லாரும் மணிக்கணக்கில் எப்படி தான் பேசுகிறாங்க ஒன்றும் புரியலங்கிற மாதிரி கௌதம் வந்து யோசிக்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம மதுமிதாவும் யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட அருமையாக மாசா முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.